ஏதாச்சும் ஒரு நல்ல ஜோசிக்காரர்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, சார் தசாபுத்தி சரியானதாக இருக்குமா அல்லது கோச்சார பலன்கள் சரியாக இருக்குமா, எத்தனை பெர்சன்டேஜ் சார் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோசிக்காரர் என்ன சொல்லுவார்னா, 95% தசாபுத்தி, 5% கோச்சாரம், அது வந்து செட் ஆகாது சார், அதை நம்பாதீங்கன்னு சொல்லுவார். குறிப்பிட்டு இந்த ராசிகளுக்கோ குறிப்பிட்டு இந்த லக்னங்களுக்கோ இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காது அப்படிங்கிறது சொல்றது சாத்தியம் இல்லை. இந்த குரு மற்றும் சனி, இந்த குரு சனி 20 வருடங்களுக்கு ஒரு முறை தனது 9வது கட்டத்தில் போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த சனி ராகுவும் கும்பத்தில் சேரப்போகுது இல்லையா? இந்த சனி ராகும் கும்பத்தில் சேரும்பொழுது கும்பம் என்பது ஏதோ ஒன்று கண்டுபிடித்தல்னு அர்த்தம், இல்லைன்னா ஆராய்ச்சின்னு அர்த்தம், இல்லைன்னா ஏதோ ஒரு மறைபொருள்னு அர்த்தம். அப்ப போன ஆண்டு நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க, போன ஆண்டு நான் சொல்லக்கூடிய ராசிகள் மீனம், அதுக்கப்புறமா ரிஷபம், அதுக்கப்புறமா கடகம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறம் விருச்சகம், அதுக்கப்புறம் மகரம், இந்த 6 ராசிகள். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த சேனலில் குறிப்பாக நம்மளுடைய வீடியோக்களை நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு போகிறோம். இன்றைக்கி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களேன்னு உருட்டி ஒரு அப்படியே ஒரு புத்தாண்டு பலன் 2025 ஆரம்பிக்க போகுது. இன்னும் ஒரு 40-30 நாளில். அடுத்த வருஷம் யாரெல்லாம் கோடீஸ்வரர் ஆவீர்கள், யாரெல்லாம் வந்து BMW ஆடி வாங்குவீங்க, யாருக்கெல்லாம் வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ தங்கம் கிடைக்கும், இது மாதிரி எதையாச்சும் ஒன்று சொன்னால் தானே நம்ம ஆளுங்க இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. ஏன்னா போன வருஷம் இல்லை, 2023 ஒரு பழைய கதை ஒன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கும்போது ஒரு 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 10 பேர் சேர்ந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பத்திரிகை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆயிரங்களில் பிரதிகளை பிரசுரிச்சிருக்கிறாங்க. பெருசாக மூவிங் இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஜோசியம் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு 5-6 ஐட்டத்தை வைப்போம், மூவிங் ஆகும்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அந்த ஓனர்காரங்க அந்த அந்த ட்ரஸ்ட்டில் இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு ஜோசியக்காரரை நியமிச்சுக்கிறாங்க. அவருக்கும் வேலை இல்லாமல் தான் இருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, மேசராசி அப்படின்னு ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் டெய்லி ஏதாச்சும் ஒரு பலன் எழுதுவார். அந்த பலன் போட்டதுக்கு அப்புறமா அதனுடைய அந்த ஆயிரங்கள்ல இருந்த பிரதிகள் லட்சங்கள்ல போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் இன்னும் தான் இருக்கு, ஜோசியமும் ஒரு காரணம். ஏன்னா எல்லாருமே காலைல எந்திரிச்சோன்னே இன்று நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் ஜெயிக்கும், இன்று திருமண காரியங்கள் வெற்றி பெறும், நீங்கள் அப்படின்றே இருக்கும் எல்லாமே. ஒரு 2-3 இது சும்மா ஒரு ஒரு தொட்டுக்கிறதுக்காக கருவுள்ள மாதிரி ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நடக்கும், தவறான செய்திகளை கேட்பீர்கள் அப்படின்னு சும்மா ஒரு 2-2 பாயிண்ட் சேர்த்து விட்டுட்டு அப்படியே எழுதிட்டு வர்றாரு. தொடர்ந்து ஒரு 3-4 ஆண்டுகள் வந்து அப்படியே பத்திரிகை போயிட்டே இருக்குது. குரோத் பெரிய அளவில் ஆயிடுச்சு. இந்த ஜோசிக்காரருக்கும் கொஞ்சம் என்ன ஆகி போச்சு, ஒரு 10,000 ரூபா வாங்கிட்டு இருந்த ஜோசிக்காரர் ஒவ்வொரு மந்த்துக்கும் வந்து எனக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுங்க அப்படின்றப்ப எல்லாரும் ட்ரஸ்ட்லேருந்து பேசுகிறாங்க, நம்மளுக்கு வரதே அவ்வளோதான், அதையும் ஜோசிக்காரன் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, வேணாம் நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பத்திரிகை வந்து என்ன ஆயிடுது, அடுத்த மாதம் லட்சத்தில் விற்ற பத்திரிகைகள் ஒரு 2-3 மாதத்துலேயே அப்படியே சரிஞ்சு சில பத்தாயிரங்களில் வந்து பத்திரிகைகள் விற்க ஆரம்பிக்குது. பத்திரிகைகளை யாரும் வாங்கலை. அப்போ டீம் திருப்பியும் வந்து அந்த கான்ஃபரன்ஸ் போடுறாங்க. போட்டு நம்ம திருப்பி ஜோசியத்தை போட்டுடலாம், ஏன்னா மக்கள் அதுக்கு தான் படிக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஜோசியத்தை போடலாம் அப்படின்றப்ப இவருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப அவர் என்ன கேட்குறாரு, 2 லட்சம் கேட்டவர் இப்போ 6 லட்ச ரூபா கேட்குறாரு. 6 லட்ச ரூபா போட்டால் கம்பெனி மூட்டு போக வேண்டியதான் அப்படின்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, இதே மாதிரி போராடி பார்க்குறப்ப இந்த பழைய பத்திரிகைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய 3 வருஷத்துக்கு முன்னால் வந்த பத்திரிகைகளில் ஒரு தேதி வந்து ஆரம்பிப்போம். அன்னைக்கு போட்ட பிரிண்டில் அப்படியே காப்பி பண்ணி இன்னைக்கு போடு, அதுக்கு அடுத்தடுத்த நாள் வரக்கூடிய பலன் அடுத்தடுத்த நாள் போடு. அந்த பலன் சொல்கிற ஆள் பேரை மட்டும் மாற்றிக்க, ஏன்னா மக்கள் பலன் சொல்கிற ஆள்லாம் படிக்கிறது இல்லை, அவங்க சொல்கிற பலனை தான் படிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப என்ன செய்கிறாங்கன்னா ரீபிரிண்ட், அதை வந்து அப்படியே காப்பி பண்ணி அன்னைக்கு தேதியில் இன்னைக்கு தேதியில் ஒரு பிரிண்ட் பண்ணி அந்த பிரசுரம் ஆகுது. அப்படியே ஒரு 2-3 மாதத்துல திருப்பி 10,000 வித்த பத்திரிகைகள் திருப்பி லட்சக்கணக்கில் விற்கிது. அப்போ பொதுவாக பார்க்குறப்ப மக்களுக்கு பலன் தெரிஞ்சுக்கணும் டெய்லி காலைலன்னு சொன்னீங்க. அது ராசி ரீதியாக. ஏன் ராசி ரீதியாக பிரிக்கிறாங்க ஜோசியத்தில் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த ராசிகளில் இந்த கிரகங்கள் இருக்கும், இந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் சேர்க்கையாக இருக்கும், இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இந்த கிரகம் இருந்தா, இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திர பாதத்தில் இந்த கிரகம் இருந்தா அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு அவங்க அவங்களுடைய ஜாதகத்தோட ரிலேட் பண்ண முடியாது. ஒருவேளை ரிலேட் பண்ணா கூட இந்த பத்திரிகையை யார் படிப்பாங்கன்னா ஒரு 100 பேர்ல 200 பேர் தான் படிப்பாங்க. மேசராசி நேயர்களே அப்படின்னா 700 கோடி பேரில் ஒரு 10% மேசராசி, அப்புறம் ஒரு 10% ரிஷபராசின்றப்ப மக்களை ஹியூஜாக நம்ம பக்கமாக இழுக்கிறதுக்கு இந்த ராசி பலன்கள் உதவுது. இந்த ராசி பலன்களில் என்ன செய்வாங்கன்னா டெய்லி போடுவாங்க, அப்புறம் மாத பலன் போடுவாங்க, அப்புறம் சித்திரை மாத பலன், வைகாசி மாத பலன் போடுவாங்க. அதை விட இன்னும் அதிகமாக அந்த பிரசுரம் வருட பலன் 2005 ராசி பலன் ஒரு பெரிய புத்தகமே அடித்து 700 ரூபா 800 ரூபாய்க்கு விற்பாங்க இல்லைங்களா? இது வந்து நம்ம எல்லாரும் வாழ்க்கை ஃபுல்லாக பார்த்துட்டு வரோம். 2021, 2015, 2013, 2024 வரைக்கும் வந்தாச்சு. அடுத்து 2025 இதுக்கும் அதே தான் சொல்ல போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க? போன வருஷம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போச்சு, புதிய வேலைகள் கிடைக்க போச்சு, கல்யாண வயசில் இருக்கவங்கள கல்யாணம் ஆகும், பொண்ணு கிடைக்கும் இல்லைங்களா? இதே மாதிரி 90s kids எத்தனை வருஷமாக ஏமாற்றிருக்காங்க ஜோசிக்காரங்க இல்லைங்களா? கடைசி வரைக்கும் அது பிரச்சனையாகவே இருக்குது. அப்போ சரியாக புரிஞ்சுக்குங்க, வருஷங்கள் பிறக்கும் பொழுது நம்மளுக்கு ஆசை தான். வருஷம் அப்படிங்கிறது என்னது? ஒன்றும் இல்லை, அதே காலம் தான் நடக்க போகுது. அப்போ இருந்தவர் இப்போ தான் அதே தான் இருக்க போகிறாரு. இப்போ 2024 இருந்தவர் 2025க்கு சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரே அதனால் கோடு போட்ட காலத்தை பிரித்து வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. நம்மளா காலங்களை ஒரு புரிதலுக்காக பிரிச்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதில் நம்ம என்னத்தை கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, இந்த வருடங்களை பிறக்கும் பொழுது, வருடங்கள் மாறும் பொழுது ஜோசிகாரங்க எதை வச்சு பலன் சொல்கிறாங்க அப்படின்னா கிரகங்களை வச்சு பலன் சொல்கிறாங்க. அப்போ இந்த வருடங்களில் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்கிறது, அது இவங்களுக்கு என்னென்ன பண்ணும் அப்படிங்கக்கூடிய லாஜிக்கில் சொல்லலாம், கரெக்டு தான். ஆனால் அந்த லக்னத்துக்கோ ராசிக்கோ பலன் சொல்கிறாங்க இல்லைங்களா? சந்திரன் நிற்கக்கூடிய மேசராசி, சந்திரன் நிற்கக்கூடிய ரிஷபராசிக்கு ரிஷபராசி நேயர்களே மேசராசி நேயர்களே சொல்கிறது வந்து அது வந்து சரி வராத ஒரு கணிதம். இதை வந்து ஜோசிக்காரங்கள்ட்ட போயிட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல ஜோசிக்காரர்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, சார் தசாபுத்தி சரியானதாக இருக்குமா அல்லது கோச்சார பலன்கள் சரியாக இருக்குமா, எத்தனை பர்சன்டேஜ் சார் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோசிக்காரன் சொல்லுவார்னா 95% தசாபுத்தி, 5% கோச்சாரம், அது வந்து செட் ஆகாது சார், அதை நம்பாதீங்கன்னு சொல்லுவார். அப்புறம் ஏன் சார் வாரம் வாரம் நீங்கள் ராசி பலன்கள் எழுதுறீங்க? ராசி பலன்கிறது கோச்சாரம் தானே, அப்போ வருட பலன்கள் என்பது கோச்சாரம் தானே. அப்போ வருட பலன் இந்த வருடம் சனி எங்கே போகுது, குரு எங்கே போகுது, ராகு எங்கே போகுது, கேது எங்கே போகுதுன்றத கணக்கில் தானே பலன் சொல்கிறீங்க. அப்புறம் 5% மட்டுமே ஒர்க்காகக்கூடிய கோச்சார பலனை எதுக்கு சார் நீங்கள் திருப்பி திருப்பி மக்களை சொல்லி ஏமாத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தையும் ஒரு கிரகம் இயக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதை ஒரு வேளை ஏற்றுக்கலாம். ஏன்னா என் ஜாதகத்தில் ஒரு மாதிரி இருக்கும், அடுத்த வருஷம் ஒரு மாதிரி இருக்கும். வெறுமனே சந்திரனை மட்டுமே வச்சு சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் சரி வராதுன்னு சொல்லி அந்த ஜோசியரே சொல்றாரு. நீங்கள் திருப்பி அவர்கிட்டயே போய் ராசி பலன் கேட்குறீங்க. சரி, இப்போ நம்ம என்ன சார் பண்ணலாம்னா புதுசாக வேற மாதிரி பார்க்கலாம். என்ன பார்க்கலாம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதை இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த வருடம் அடுத்த 2025 என்னென்ன கிரகங்கள் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் எப்படி இயக்க போகுதுன்றதை வேணால் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடியது. அல்லது பொதுவாக 2025 என்ன நடக்கும், இந்த கிரகங்கள் போய் அங்கே உட்காரும் பொழுது பொதுவாக மக்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் ஒன்று. அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி சில ஒரு 4-5 லக்னத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சில ராசிகளுக்கு வந்து இந்த 2025 இருக்கிறதுலே மிக ரொம்ப துர்சம்பவங்களை நடத்த போகுது அப்படின்னு சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்கு பயமுறுத்துறாங்கன்னா ஒரு 10 பேராச்சும் செலக்ட் பண்ணுமா இல்லையா, அடுத்த வருஷம் செலவுக்கு பரிகாரம் பண்ணணும் இல்லையா, அது மாதிரி ஒரு 4-5 ராசிகளை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாரும் ரிப்பீட்டாக சொல்லும் பொழுது ஒரு ஹியூஜ் பீப்புள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பயமாக இருக்குது, அடுத்த வருஷம் என்ன ஆக போகுதுன்னு தெரில, வரக்கூடிய ராகு கேது வந்து சிம்மத்துக்கு ஏறுது, ராகு கும்பத்துக்கு இறங்குது, அப்போ அது ஏதோ பஞ்சாயத்து ஆகுமா அப்படின்ற மாதிரி பண்ணுறப்போ ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க, பூஜையை பண்ணுங்கன்னு சொல்லி சம்பாதிக்கணும். அதுக்காக அந்த வேலை சிகிச்சை. அப்போ இந்த குறிப்பிட்டு இந்த ராசிகளுக்கோ குறிப்பிட்டு இந்த லக்னங்களுக்கோ இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காது அப்படிங்கிறது சொல்கிறது சாத்தியம் இல்லை. ஒருவேளை சாத்தியமாக இருந்தால் அவங்க தசாபுத்தியில் ஏன் பயன்படுத்துகிறாங்கன்ற கேள்வி நீங்களே தான் கேட்கணும். நம்ம பார்க்குறது இப்போ அது மாதிரி இல்லை. ஒரு கட்டங்களில் உங்களுடைய கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அதை இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்கள், அதை அடுத்த ஆண்டு செய்யக்கூடிய போகக்கூடிய கிரகங்கள் என்னென்ன செய்ய போகுது, இந்த அளவில் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் பொதுவாக ஒரு கட்டத்தில் குறிப்பாக நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இந்த ட்ரெயின் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ட்ரெயினில் வந்து கிரேட் ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க, ட்ரிபிளிசிட்டின்னு சொல்கிறாங்க. அது வந்து கிரேட் ட்ரிபிளிசிட்டி, ட்ரிபிளிசிட்டின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இது எதை பற்றி பிரிக்கிறாங்க அப்படின்னா இந்த குரு மற்றும் சனி, இந்த குரு சனி 20 வருடங்களுக்கு ஒரு முறை தனது 9வது கட்டத்தில் போய் ஜாயிண்ட் ஆகும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தனுசு ராசியில் குரு சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு 2024 2044 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அப்படியே போட்டு செக் பண்ணி பாருங்கள் நெட்டில், இன்னும் நான் 20 வருஷம் சரியாக 20 வருஷம் கழிச்சு அந்த குரு சனி வந்து கரெக்டாக 9வது கட்டத்தில் போய் இணையும். திருப்பி இன்னொரு 20 வருஷம் கழிச்சு அது மேசத்தில் போய் இணையும். இதே மாதிரி சுற்றி சுற்றி ஒரு 3 ரவுண்டு வந்ததுக்கப்புறமா 4வது ரவுண்டு அதுக்கு பின்னால் கட்டமான 12வது கட்டத்துலேருந்து திருப்பி 9 5 5 இணையும். இது மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் பேராக சுற்றிக்கிட்டே வரும். இந்த குரு சனி இணைவை ரொம்ப முக்கியமாக ஜோசியத்தில் பார்க்குறாங்க. இதை ஏன் சார் இப்போ பேசுகிறீங்க அப்படின்னா, இது போலவே சனி ராகு இணைவையும் கொஞ்சம் முக்கியமாக ஜோசியத்தில் பார்க்குறாங்க. இந்த சனி ராகு எங்கெல்லாம் கிராஸ் பண்ணுதோ அங்கெல்லாம் வந்து சில துர்சம்பவங்களை நடத்தத்தான் செய்யுது. அப்போ சனி ராகு எப்போ சார் சேர்ந்துச்சு, அப்போ துர்சம்பவம் மட்டும்தான் நடத்துமா அப்படின்னா சில முக்கியமான சம்பவங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அது வந்து என்ன கேஸாக வேணாலும் இருக்கலாம், பாசிட்டிவான கேஸ், நெகட்டிவான கேஸ், எது வேணாலும் இருக்கலாம். அந்த கேஸ் முடிச்சு ஒரு பல்க் செட்டில்மெண்ட் வரணும் இல்லைங்களா? இது மாதிரி சமூகத்தில் நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய சூழல்கள் சில காலங்களில் ஏற்படும். அப்போ இந்த சனி ராகு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சனிக்கு 1 5 7 9 ராகுவோ அல்லது சனியும் ராகும் ஒன்றாவோ சேரக்கூடிய காலங்களில் இது மாதிரி நிறைய இடங்கள்ல ஒரு செட்டில்மெண்ட் ஆகுது. அப்போ பண பரிவர்த்தனைகள் பெரிய அளவு நடக்குது. இது வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே 2013 திருப்பி ரீகால் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் 2013க்கு போங்க. 2013 14 இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லேண்டு விற்றுருப்பீங்க, லேண்டு வாங்கியிருப்பீங்க, வீடு விற்றுருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, பெரிய கேஸ் ஒன்று முடிஞ்சிருக்கும், உங்களுடைய பூர்வீகத்துலேருந்து பணம் செட்டில்மெண்ட் ஆகி உங்கள் கைக்கு வந்திருக்கும். அப்போ இந்த 2013 14 நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்கள பெரும்பாலானவர்களுக்கு இந்த இது நடந்திருக்கும். காரணம் என்னன்னா, சனி ராகும் 2013 துலா ராசியில் ஒன்று சேர்ந்துச்சு. அப்போ அந்த சேர்ந்தது பொழுது நிறைய பேருக்கு அது பணத்தை வாரி வழங்குச்சு. இதே மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ ஓரளவுக்கு தோராயமாக வருது. ஏன்னா நீங்கள் வந்து திருக்கணிதத்தில் பார்க்குறப்ப கும்பராசியில் சனி இருக்கும், வாக்கியத்தில் பார்க்குறப்ப கும்பராசிக்கிலேருந்து மீனத்துக்கு போகக்கூடிய சனி லேட்டாக தான் போகும், அதுக்குள்ளே ராகு இறங்கிரும். இந்த ராகுவும் சனியும் கும்பத்தில் வந்து இணைய போகுது. இது வந்து வாக்கியம், திருக்கணிதம், அதுக்கப்புறமா டிராபிக்கல் ஜோடியாக்கு, சைட்ரியல் ஜோடியாக்குன்னு சொல்லிட்டு நிறைய மெத்தடுகளில் வேரியானாலும் கூட, நீங்கள் வந்து திருக்கணிதமோ அல்லது எபிமெரிஸில் வேரியானாலும் கூட இதுக்குள்ள ஒரு காம்பினேஷன் வந்து இந்த கும்பத்துக்கும் மீனத்துக்கும் இடையில நடக்க போகுது. இந்த கும்பத்துக்கும் மீனத்துக்கும் இடையில நடக்கும்போது இந்த இடத்துல உலகம் முழுவதும் யாரெல்லாம் பணத்துக்காக இயங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாள் பிரச்சனை முடியாமல் இருக்கு, ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிருக்கு, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாருக்கும் கம்ப்ளீட்டாக முடியும். சார் இது வந்து அவருக்கு முடியுமா இவருக்கு முடியுமா? உங்களுக்கும் முடியலாம். அப்போ அடுத்த ஆண்டு 2025 அப்படிங்கிறது 2013 போன்ற ஒரு ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா நான் உங்களுடைய வாழ்க்கையை தான் உதாரணமாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு திருப்பி ரீகால் பண்ண போங்க. 2013 ஒருவேளை நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு 22 வயசாக இருக்கலாம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வருஷம் வந்து 12 வருஷத்துக்கு முன்னால். அப்போ உங்களுக்கு அப்போ 10 வயசு தான் இருந்திருக்கும். அப்போ உங்கள் அப்பாட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், அந்த டயத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பெரிய பணம் கைமாறி இருக்கும், இல்லைனா வந்து சேர்ந்துருக்குன்றது போல் இப்போ 2025 உங்கள் குடும்பத்துக்கு பெரிய அளவில் பணம் வரப்போகுது. இது வந்து எல்லாருக்கும் அப்படின்றத விட இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6 ராசிகளில் நான் உடனே ராசின்னு நீங்கள் அந்த ராசியெல்லாம் கொண்டு வராங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு இந்த 6 ராசிகளில் எந்த ஜாதகத்திலாவது சுக்கிரன் இருந்தால், அது உங்கள் ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளை ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவி ஜாதகமாக இருந்தாலும் சரி, இதில் எங்கேயாச்சும் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பணம் பெரிய அளவில் வந்து சேரப்போகுது. தயாராக இருங்க. ஒன்று, இது வந்து காமனான பலன். அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பலன், இந்த சனி ராகுவும் கும்பத்தில் சேரப்போகுது இல்லையா? இந்த சனி ராகும் கும்பத்தில் சேரும்பொழுது கும்பம் என்பது ஏதோ ஒன்று கண்டுபிடித்தல்னு அர்த்தம், இல்லைன்னா ஆராய்ச்சின்னு அர்த்தம், இல்லைன்னா ஏதோ ஒரு மறைபொருள்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு மறைந்திருக்கக்கூடிய கண்டுபிடிக்கக்கூடிய ஏதோ ஒரு துறை, அப்போ வந்து அது ஒரு நோய் கண்டறியக்கூடிய துறையாக இருக்கலாம், அகழ்வாராய்ச்சி துறையாக இருக்கலாம், புதிய கண்டுபிடிப்புகளாக இருக்கலாம், அல்லது இந்த உடம்பு சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான கண்டறிதல் துறையாக இருக்கலாம். இதுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. இது வரைக்கும் உலகம் எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்களை இந்த துறைகளில் நம்ம அனுபவிக்க போகிறோம். அப்போ சமூகமே வந்து உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மீனராசி என்பது பணங்களை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ பணங்களை குறிக்கக்கூடிய ராசியிலையும் வந்து இத்தனை கிரகங்கள் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் அங்கே ஒன்று சேரப்போகுது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பராசியிலும் மீனராசியிலும் இவங்களுடைய அந்த அந்த கான்ட்ரிபியூட் இருக்கு இல்லைங்களா, அந்த இந்த எல்லாமே சேர்ந்து ஒரு வேலையை செய்ய போகுது இல்லைங்களா, அது வந்து சமூகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். அது வந்து பொருளாதாரத்தில் கொண்டு வரலாம், பண பரிவர்த்தனைகளை கொண்டு வரலாம், சமூகங்களுக்குள்ள கண்டறியக்கூடிய முறைகளில் கொண்டு வரலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் எல்லாத்துலேயுமே புதிய புதிய அப்டேட்டுகள் வந்துடலாம். நம்மளுக்கும் இயந்திரங்களுக்கும் உண்டான இந்த ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிறது இன்னுமே கொஞ்சம் சுருங்கலாம். இப்போ நம்மளுக்கும் இயந்திரங்களுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோனுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மிஷினரிஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டிவிட்டி கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கலாம். நம்மளுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் நிறைய கோடுவேர்டு இருக்கலாம். அப்போ அந்த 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 விஷயத்துக்கான இந்த கண்டினியூட்டி கனெக்டிவிட்டியை இன்னும் கொஞ்சம் சுருக்கி பக்கத்தில் கொண்டு வரலாம். அப்போ அடுத்த ஆண்டு 2025 மிகப்பெரிய நவீன புரட்சிகள் நடக்கும். ஒன்று, பண பரிவர்த்தனைகளை பெரிய ஃப்ராடு வேலைகள் நடக்கும்னு சொல்லி நான் போன வருஷத்துக்கு முன்னால் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். போன வருஷம் வீடியோவில். இப்போ கரண்ட்டாக வந்து உங்களுக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் அதுன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் கவனமாக இருங்க அதில். அதுக்கப்புறமா இந்த ஒரு 2025 இது மாதிரி சைபர் கிரைம் நிறைய இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து தனித்தனியாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னா, ராகு என்பது கும்பத்துக்கு இறங்குது, சனி மெது மெதுவாக மேலே மீனத்துக்கு ஏறுது. அப்போ போன ஆண்டு நான் சொல்கிறத புரிஞ்சுக்குங்க, போன ஆண்டு நான் சொல்லக்கூடிய ராசிகள் மீனம், அதுக்கப்புறமா ரிஷபம், அதுக்கப்புறமா கடகம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறம் விருச்சகம், அதுக்கப்புறம் மகரம். இந்த 6 ராசிகள். இந்த ராசிகள் தெரியாதுன்னா கூகுளில் சர்ச் பண்ணுங்க ராசிகள் பெயர்னு, அந்த இமேஜ் வரும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ராசியை திருப்பி ரீவைண்ட் பண்ணி அந்தந்த ராசிகள் டிக் அடிச்சுக்குங்க. இந்த ராசிகள் இந்த கட்டத்தை பக்கத்தில் வச்சுட்டு உங்கள் ஜாதகத்தில் இந்த கட்டங்களில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கடந்த ஒரு 1.75 வருஷமாக நிறைய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த ஆண்டு ஒரு 3வது மாதத்துக்கு அப்புறம் அது வந்து டோட்டலாக ரிலீஸ் ஆக போகிறீங்க. நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். அந்த நான் சொல்லக்கூடிய 6 கட்டங்களில் சூரியன் இருந்திருந்தால் உங்களுடைய தந்தையுடன் உடல் நலம், உங்களுடைய வேலை விஷயங்களில் பிரச்சனை, புதிய பொறுப்புகள், குழந்தை பேறு, இது மாதிரி நிறைய விஷயங்களில் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் அடுத்த வருஷம் சரியாக போகுது. ஒருவேளை நான் சொல்லக்கூடிய ராசிகளில் சந்திரன் இருந்திருந்தால் நீங்கள் வந்து வேலை விஷயங்கள், வெளியூர் இடமாற்றங்கள், ஃபாரின் ஜாபுக்கான முயற்சிகள், இது மாதிரி நிறைய பண்ணியிருப்பீங்க. அம்மாவுக்கு நிறைய உடம்பு பிரச்சனைலாம் வந்திருக்கும். இப்போ அதெல்லாம் க்யூர் ஆக போகுது. நான் சொன்ன ராசிகளில் புதன் இருந்திருந்தால் காதல் பிரச்சனை, லேண்டு டாக்குமெண்ட் சம்மந்தமான இஷ்யூஸ், ஏதாச்சும் கேஸு, சகோதரிய வாழ்க்கையில் நிறைய சிக்கல் இருந்ததெல்லாம் இப்போ க்யூர் ஆக போகுது. நான் சொன்ன ராசிகளில் சுக்கிரன் இருந்திருந்தால் கடந்த ஆண்டு பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், நம்பிக்கை துரோகங்கள், குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள், மனைவிக்கு உடல்நல கோளாறு, கல்யாண தடைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் க்யூர் ஆக போகுது. அந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் கடந்த ஆண்டு நிறைய கடன் பிரச்சனை சார், உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவுகள் நிறைய இருந்துச்சு சார் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ க்யூர் ஆக போகுது. அந்த ராசிகளில் குரு இருந்தால் நிறைய அவமானங்களை பட்டாச்சு சார், மனசுக்குள்ளே ஏன் தான் வாழ்கிறோம் அப்படிங்கக்கூடிய சிந்தனை, அசிங்கங்கள், அவமானங்கள், குழப்பங்கள், என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, ஒரு மாதிரி வாழ்க்கையை நினைச்சாலே பயமாக இருக்குது சார். இப்படி இருந்தவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆக போகுது. போன வருஷம் நிறைய இழப்புகள், அது காசாகட்டும், பொருளாகட்டும், உறவுகளாகட்டும், உடைமைகளாகட்டும், எல்லாத்துலேயுமே நிறைய இழப்புகள், குழப்பங்கள் இருந்துச்சு சார். இப்போ அதெல்லாம் சரியாக போகுது. அந்த ராசியில் சனி இருந்தால் நிறைய பூர்வீக பிரச்சனைகள் இருந்துச்சு, தொழில் ரீதியான சிக்கல்கள் இருந்துச்சு, அதெல்லாம் சரியாக போகுது. ஓகே, அப்போ இந்த 7 கிரகங்களும் நான் சொல்ல 6 ராசியில் இருந்திருந்தால் இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வந்துட்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதன் வழியாக வரக்கூடிய எதிர்பார்த்த பாசிட்டிவிட்டி நடக்க போகுது. சரி, இந்த ராகு இப்போ இறங்குச்சு இல்லைங்களா, இந்த கேது இங்கே ஏறுச்சு இல்லைங்களா, இது நான் சொல்லக்கூடிய ராசியை திருப்பி மனசுக்குள்ளே ஏற்றிக்கிங்க. கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, இந்த ராசிகளில் நான் சொன்ன கிரகங்கள், நான் இதுக்கு முன்னால் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிரகங்கள் நான் மறுபடியும் சொல்கிறேன். நான் சொல்ல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு புதுசாக ஆரம்பிக்க போகுது. அந்த ராசிகளில் நான் சொல்கிற 6 ராசிகளில் சூரியன் இருந்தால் உங்களுடைய அப்பாவுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பிறப்புக்கு, உங்களுடைய பொறுப்புகளுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த ராசியில் சந்திரன் இருந்தால் ஏதோ ஒரு வீடு மாற்றங்களோ, இடமாற்றங்களோ, பதவி உயர்வுகள்லேருந்து அவமானங்களோ, பதவி உயர்வுகள் பறிக்கப்படுறதுக்கான சூழல்களோ ஏற்படலாம். இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு, மனைவிக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். அந்த ராசியில் புதன் இருந்தால் ஏதோ ஒரு லேண்டு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை மாட்டிக்க போகிறீங்க, இல்லைன்னா காதல் பிரேக்கப் ஆக போகுதுன்னு அர்த்தம். இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் ஏதோ ஒரு உடம்பு சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது ஏதாவது ஒரு மருத்துவ செலவுல பெருசாக வரலாம், தேவையில்லாத வழக்குகள் ஏதாச்சும் வந்துடலாம், பார்த்து கவனமாக இருங்க. இந்த ராசிகளில் குரு இருந்தால் ஏதாவது அவமானங்களோ, தேவையில்லாமல் நீங்களாக போய் வாலண்டரியாக மாட்டிக்கிட்டு பொசசிவ்ல மாட்டிக்கிட்டு அதுலேருந்து விடுபட முடியாமல் ஒரு வருஷத்துக்கு போராட்டங்கள் இருக்கலாம். இந்த ராசிகளில் சனி இருந்தால் கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் வழியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவில் ஒரு தலையெடுத்து அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிரம் முடியுது. அப்போ நான் சொன்ன ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுக்கு பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு பாருங்கள். சார், என் ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருக்குது, என் பிள்ளை ஜாதகத்தில் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்து உங்கள் பிள்ளை ஜாதகத்தில் உங்கள் அந்த அப்பாவுக்கு நெகட்டிவாக இருக்காது, அந்த பையனுக்கு நெகட்டிவாக இருக்குது. அப்போ அந்த உங்களுடைய பையனுடைய உடம்பை பார்த்துக்குங்க. அப்போ இதெல்லாம் கோர் எடுத்துட்டு அப்பா, புள்ள, பொண்டாட்டி இந்த மாதிரி குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன விதிகளை மேட்ச் பண்ணுங்கள். இதில் பெரும்பாலும் பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவ்க்கான நேரம் இருக்குது. இதில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை கடந்து போகிறதுக்கான தைரியத்தை ஏற்படுத்திக்கங்க, அவ்வளோதானே தவிர. அப்போ பொதுவாக மேசராசி நேயர்களை, ரிஷபராசி நேயர்களை நம்ம எதையும் சொல்ல தேவையில்லை. உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை பாருங்கள், அதை நான் சொன்னபடி கால்குலேட் பண்ணி பாருங்கள். பொதுவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வந்து நம்ம ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களை வச்சு தான் சொல்லிக்கிறோம். இதை நீங்கள் பார்த்தாலே போதும், அடுத்த ஒரு வருடம் 1.25 வருடம் எப்படி போகுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.